வணக்கம், இது உங்கள் ஆக்ஷன் ஃபோர். உடனடி செய்திகளுக்கு எங்களை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.
கும்பகோணம் தமிழக வெற்றிக் கழகத்தின் தஞ்சை கிழக்கு மாவட்ட செயலாளர் வினோத் ரவி பிறந்த நாளை முன்னிட்டு கும்பகோணம் கிழக்கு ஒன்றியம் சார்பில் பல்வேறு நலத்திட்ட உதவிகள் வழங்கப்பட்டன. கும்பகோணம் கிழக்கு ஒன்றிய செயலாளர் எம் கிரி என்கின்ற கிரகோரி முன்னாள் ராணுவ வீரர் தலைமையில் இந்த நிகழ்வு நடைபெற்றது. ஒன்றிய பொருளாளர் சுரேஷ், மெடிக்கல் சுரேஷ் மற்றும் கழக பொறுப்பாளர்கள் முன்னிலையில் ஏற்பாடுகள் செய்யப்பட்டிருந்தன. காரைக்கால் சாலையில் உள்ள இதயம் மகால் திருமண மண்டபத்தில் நடைபெற்ற இந்த நிகழ்ச்சியில் இலவச மருத்துவ முகாம் நடைபெற்றது. இந்த முகாமில் முன்னூறுக்கும் மேற்பட்ட பொதுமக்கள் கலந்து கொண்டு மருத்துவ ஆலோசனைகள் மற்றும் இலவச மருந்து மாத்திரைகளை பெற்று பயனடைந்தனர். தளபதியின் குருதிதான உயிர்காக்கும் உன்னத சேவையாக கும்பகோணம் கிழக்கு ஒன்றியத்தைச் சேர்ந்த இருபதுக்கும் மேற்பட்ட கழக பொறுப்பாளர்கள் மற்றும் தொண்டர்கள் ஆர்வத்துடன் இரத்த தானம் செய்தனர். காலை தொடங்கிய இந்த மக்கள் நலப்பணி நிகழ்வு மதியம் மூன்று மணி வரை சிறப்பாக நடைபெற்றது. இதில் ஏராளமான கழக நிர்வாகிகளும் பொதுமக்களும் கலந்து கொண்டனர்.
பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. கூடவே பெல் பட்டனை அழுத்தி சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.